ஏன் வெங்கடேஷ் பண்ணையார் குடும்பத்தார இந்த மாரி செல்வராஜ் போய் சந்திக்கல மணத்தி கணேசன் அவர்களுடைய பயிற்சியாளரை சந்தித்த மாரி செல்வராஜ் ஏ பசுபதி பாண்டியன் தரப்பு குடும்பத்தை சந்திச்சு நன்றி அப்படி அனைவரையும் ஒன்று திரட்டுறேன் அனைவரையும் சமுதாய நல்லிணக்கத்தோட தான் இந்த படம் என்று சொன்னால் நீங்க அனைவரையும் நீங்க சந்திச்சிருக்கணும் சந்திக்கல மணத்தி கணேசன் மத்தி இப்ப படம் எடுத்த அதனால பயிற்சியாளரை நான் போய் பார்த்தேன்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாது இன்னைக்கு அமீரோட கேரக்டரும் அவரோட லால் சார் கேரக்டரும் யாரு யாருங்கிறது தமிழகம் இருக்கின்ற அனைவருக்கும் தெரியும் இன்னைக்கு யூடியூப் சேனல்களையும் நேர்காணல் விவாதங்களையும் விவாதமாகவே போயிட்டு இருக்கு அப்படி இருக்கும்போது அவங்களையும் நீங்க சந்திச்சிருக்கணும் அப்போ உங்க சாதியை வச்சு பிளப்பு நடத்துற கூட்டம்னு நான் சொல்றது தப்பா தப்பு இல்லையா சிந்திச்சு பார்க்கணும் நீங்க ரொம்ப தவறு பண்றீங்க ஏன் செய்தியாளர் சந்திப்பு கூட வச்சு சொல்லிருக்கலாமே ஒரு வார்த்தை நான் வந்து சமூக நல்லெண்ணத்தோட இந்த பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கு ஆல்ரெடி எதுவும் வரல அந்த அவ சுபாஷ்மணியார் தரப்போ அவங்க சிற அவங்க அவங்க வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க பாண்டியன் தரப்பும் அவங்க அவங்க வழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு அவங்க அவங்க வளர்ந்து படிப்புலையும் சரி தொழிலையும் செய்து வளர்ந்து மேலே வந்துட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எதுக்கு எடுத்து சொல்லணும் சாதியை வச்சு தான் நீங்கள் பிளப்பு நடத்தணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சாதியினர் பெருமையை மட்டும் பேசணும் இன்னொரு சாதியை தாழ்த்தி பேசக்கூட இன்னைக்கு பைசன் படத்துல யாரையும் தாழ்த்தி பேசல அப்படின்னு சொன்னாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்த விஷயத்தை இப்ப எடுத்து எதுக்குப்பா காட்டுற அது தவறுதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீ மணதி கணேசனோட படத்தை அவர் வாழ்ந்த வரலாறு மட்டும் நீ சபடியில என்னென்ன பண்ணாருங்கிறது மட்டும் காமிச்சுன்னா பரவாயில்ல இன்னொரு சமுதாயத்துக்கு மற்றொரு சமுதாயத்துக்கு நடந்த பிரச்சனைகளை முடிஞ்சு செத்து போன பிரச்சனைகளை நீங்க தூண்றீங்க வன்மம் இல்லாமையே இன்னைக்கு கொடிய எடுத்துட்டு வந்து காட்டுறான் திரையரங்கல சிந்திச்சு பாருங்க அதுல எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி அது வேறொரு சமுதாயமா இருந்தாலும் சரி இல்ல நாடார் சமுதாயமா இருந்தாலும் சரி தேட்டர்ல வந்து கொண்டாடுற அளவுக்கு நீங்க படம் எடுத்து வச்சிருக்கீங்க கொடியை காட்டுறீங்க அதுல திரையரங்குல நீங்க நின்று மைக்க பிடிச்சிட்டு நான் உனக்கு சாராய ஊத்தி கொடுக்க வரல நீங்க வந்து புத்தகம் இது ஒரு புத்தகமா நினைக்கிது இது ஒரு புத்தகம் ஜாதி புத்தகம்னு வச்சுக்கலாமா சாதி கலவரத்தை தூண்டும் புத்தகமா நம்ம வச்சுக்கலாமா மாரி செல்வராஜ் அவர்களே உங்களைத்தான் நான் கேக்குறேன் சாதிய கலவரத்தை தூண்டும் புத்தகமா மாரி செல்வராஜ் எழுதிய கதைன்னு நம்ம அந்த புக்கை படிச்சிடலாமா இப்ப அப்படிதான் இருக்கு அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது உங்களால் இந்த இந்த தமிழகம் நாசமாக போயிட்டுருங்கிறதுக்கு இந்த சினிமா உலகம் நாசமாக கேவலமாக போகிறதுக்கு காரணம் இந்த மாரி செல்வராஜ் இந்த பா ரஞ்சித் போன்ற சாதி வெறிபுடிச்ச ஆட்களால் தான் இது நடக்குதுன்னு சொல்கிறேன் நன்றி வணக்கம்